Tamil சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் ரேகா. ஆனா இது நடந்தது எயிட்டிஸ்லங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கடலோர கவிதைகள் என்ற படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்கே அறிமுகமானாங்க நடிகை ரேகா அவர்கள். அதைத் தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட தமிழ் படங்கள்ல நடிச்சு முடிச்சிருக்காங்க. இவங்க நடிச்ச படங்களை இப்ப சொல்ல ஆரம்பிச்சா கூட கண்டிப்பா வந்துட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஏகப்பட்ட படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க தொடர்ந்து நம்ம சத்யராஜ் மற்றும் கமலஹாசன், ராமராஜன், விஜயகாந்த் போன்ற அந்த காலகட்டத்தின் முன்னணி நடிகர்கள் அனைவருடனுமே வந்துட்டு இவங்க போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. தமிழ் மட்டும் அல்லாது தெலுங்கு படங்களிலும் வந்துட்டு இவங்க பட்டையை கலப்பியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு மூத்த நடிகையாக இருந்து வந்துட்டு இருக்க ரேகா தற்போதும் வந்துட்டு தமிழ் சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் வெளியான பியார் பிரேமா காதல் என்ற படத்துல நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு அம்மாவா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்க தமிழ் சினிமாவில இன்னும் இரண்டு மூன்று படங்கள்ல கதாநாயகனுக்கோ அல்லது கதாநாயகிக்கோ அம்மாவாக புக் பண்ணப்படலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்காம். இந்த நிலைமையில தான் வந்துட்டு தற்போது இவங்களுடைய மகளின் புகைப்படம் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா இவங்களும் இவங்களுடைய மகளும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த செல்ஃபி புகைப்படம் தாங்க அது. அந்த செல்ஃபி புகைப்படத்துல இவங்களுடைய மகள் வந்துட்டு ரொம்ப அழகா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தவங்க ரேகா எப்படி சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. நீங்களும் அந்த புகைப்படத்தை பாருங்க. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.